உலகம் முழுவதும் மம்மி என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது எகிப்து தான். இறந்த உடல்களை பாதுகாக்க அவர்கள் மூளையை மூக்கு வழியாக வெளியே எடுத்து குடலை நீக்கி பலவிதமான ரசாயனங்களை பூசி துணிகளால் சுற்றினார்கள். இவ்வளவு செய்தும் அந்த உடல்கள் பார்ப்பதற்கே பயங்கரமாக காய்ந்து போன கருவாடு போலத்தான் இருக்கும். ஆனால் நம் தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கத்தில் எந்தவித ரசாயனமும் இல்லாமல் உடலில் உள்ள உறுப்புகளை நீக்காமல் 900 வருடங்களாக ஒரு மனிதரின் உடல் அப்படியே பாதுகாக்கப்படுகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதுவும் ஒரு தியான நிலையில். ஆம், அவர்தான் வைணவ ஆச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜர். 1137ஆம் ஆண்டு தனது உடலை நீத்த அவர் இன்றும் ஸ்ரீரங்கம் கோவிலில் தானான திருமேனியாக அமர்ந்திருக்கிறார். எகிப்து மம்மிகளையே தோற்கடிக்கும் இந்த தமிழரின் அறிவியல் மற்றும் ஆன்மீக அதிசயத்தை பற்றித்தான் இன்று விரிவாக பார்க்க போகிறோம். இந்த அதிசயத்தை புரிந்து கொள்ள நாம் முதலில் ராமானுஜர் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கிபி 1017இல் ஸ்ரீபெரும்புத்தூரில் பிறந்தவர். 120 ஆண்டுகள் பூரண ஆயுளுடன் வாழ்ந்த மகான். அந்த காலத்தில் கடவுள் பக்தி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டுமே சொந்தம் என்று இருந்ததை உடைத்தெறிந்தவர் இவர்தான். திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மீது ஏறி ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் உரக்கச் சொன்ன சமூக சீர்திருத்தவாதி. இறைவன் முன் அனைவரும் சமம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்களை திருக்குலத்தார் என்று அழைத்து கோவிலுக்குள் அழைத்துச் சென்ற புரட்சியாளர். தனது 120வது வயதில் ராமானுஜர் தனது அவதார பணியை முடித்துக்கொண்டு வைகுண்டம் செல்ல முடிவு செய்தார். இதை அறிந்த அவரது சீடர்கள் கதறி அழுதனர். குருவே, எங்களை விட்டுச் செல்லாதீர்கள் என்று வேண்டினர். அப்போது ராமானுஜர் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதி அளித்தார். நான் 3 இடங்களில் விக்கிரகமாக இருப்பேன் என்றார். அதில் ஒன்று தமருவந்த திருமேனி. இது மேல்கோட்டை கர்நாடகாவில் உள்ளது. இது சீடர்களுக்கு பிடித்த வடிவம். இரண்டாவதாக தானுகந்த திருமேனி. இது ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ளது. இது அவரே விரும்பி ஏற்றுக்கொண்ட வடிவம். மூன்றாவதாக தானான திருமேனி. இதுதான் ஸ்ரீரங்கம். இது மிக முக்கியமானது. ஏனெனில் இங்கு சிலையாக இருப்பது கல்லோ உலோகமோ அல்ல. இது ராமானுஜரின் உண்மையான பூத உடலாகும். இப்போது நாம் வீடியோவின் முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். கிபி 1137இல் ராமானுஜர் முக்தி அடைந்த பிறகு அவரது பூத உடலை ஸ்ரீரங்கம் கோவிலின் வசந்த மண்டபத்திற்கு அருகே ஒரு இடத்தில் அமர்ந்த நிலையில் வைத்தார்கள். அதை சுற்றி மணல் மற்றும் மூலிகைகள் நிரப்பப்பட்டன. பொதுவாக ஒரு மனிதன் இறந்து சில மணி நேரங்களில் உடல் அழுகத் தொடங்கும். எகிப்தியர்கள் உடலை பாதுகாக்க என்ன செய்தார்கள் தெரியுமா? மூளையை உறிஞ்சி எடுத்து விடுவார்கள். இதயத்தை தவிர மற்ற உறுப்புகளை ஜாடிகளில் அடைப்பார்கள். உடலை உப்பு கொண்டு காய வைப்பார்கள். அது ஒரு உயிரற்ற தோற்றம். ஆனால் ஸ்ரீரங்கம் சென்று ராமானுஜரை பாருங்கள். அவர் இன்றும் உயிரோடு அமர்ந்திருப்பது போலவே இருப்பார். அவரது கண்கள் இன்றும் தெளிவாக தெரியும். கூர்ந்து கவனித்தால் அவரது கை மற்றும் கால் நகங்களை கூட நீங்கள் இன்றும் காண முடியும். மனித தோலின் சுருக்கங்கள் அப்படியே இருக்கும்.
இது சிலை அல்ல, இது ஒரு மனித உடல் என்பதற்கு இதுவே சாட்சி. சரி, நவீன அறிவியலால் கூட விளக்க முடியாத இந்த 900 வருட பாதுகாப்பு எப்படி சாத்தியம்? இங்குதான் நம் முன்னோர்களின் அறிவு நம்மை வியக்க வைக்கிறது. ராமானுஜரின் உடலுக்கு எந்த கெமிக்கல் பூச்சும் கிடையாது. வருடத்திற்கு 2 முறை, அதாவது ஐப்பசி மற்றும் சித்திரை மாதங்களில் தைலக்காப்பு என்ற வைபவம் நடக்கிறது. இதில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் என்ன தெரியுமா? சுத்தமான பச்சை கற்பூரம். இது ஒரு சிறந்த கிருமி நாசினி மட்டுமல்லாமல் உடலை குளிர்ச்சியாக வைக்கவும் உதவும். அடுத்ததாக குங்குமப்பூ. இது நிறத்தையும் பாதுகாப்பையும் தரும். இவற்றை அரைத்து ஒரு மெல்லிய பசை போலச் செய்து அவரது உடல் முழுவதும் பூசுகிறார்கள். இந்த தைலக்காப்பு முடிந்ததும் அவரது உடல் ஆரஞ்சு நிறத்தில் ஜொலிக்கும். நாளடைவில் அது கருமை நிறத்தை அடையும். இதற்கிடையில் வேறெந்த செயற்கை ரசாயனமும் பயன்படுத்துவது கிடையாது. இந்த எளிய இயற்கை முறை எப்படி 900 ஆண்டுகளாக சதை, தோல் மற்றும் எலும்புகளை பாதுகாக்கிறது என்பது நவீன அறிவியலுக்கே சவால். நண்பர்களே, எகிப்திய மம்மிகள் இறந்த காலத்தின் எச்சங்கள். ஆனால் ஸ்ரீ ராமானுஜர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதம். அவர் அன்று ஏற்றிய சமூக சீர்திருத்த தீபமும் அணையவில்லை, அவரது உடலும் அழியவில்லை. நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்றால் ரங்கநாதரை தரிசித்த பிறகு உடையவர் சன்னதிக்கு சென்று இந்த 900 வருட அதிசயத்தை நேரில் பாருங்கள். அறிவியலும் ஆன்மீகமும் கைகோர்க்கும் அந்த இடத்தில்தான் உண்மையான மெய்சிலிர்ப்பு இருக்கிறது. இந்த